India Australia 4 match test series முடிவுக்கு வந்திருக்கு. இந்த சீரீஸ்ல இந்தியா 2-1 வின் பண்ணது மட்டும் இல்லாம பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியையும் தக்க வச்சிருக்காங்க. இதுவரை ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணாம இருந்த இந்திய அணி இந்த முறை வின் பண்ணி முதல் முறையாக ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ல டெஸ்ட் சீரிஸை வின் பண்ணியிருக்காங்க. இந்த சீரீஸ்ல எந்தெந்த பிளேயர்ஸ் எப்படி எப்படி விளையாடுனாங்கன்னு ஒரு ஃபுல் அனாலிசிஸ் இந்த வீடியோல பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
முரளி விஜய் ஃபார்ம் இல்லைன்னு டீம்ல இருந்து பாதியில நீக்கப்பட்டவர். இங்கிலாந்து கவுண்டி மேட்சஸ்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததால மறுபடியும் டீமுக்கு செலக்ட் ஆனாரு. ஆனால் இவர்கிட்ட இருந்து மறுபடியும் ஒரு பெருசா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. முதல் 2 டெஸ்ட் மேட்ச்லையும் இவர் தான் ஓப்பனிங். 4 இன்னிங்ஸ்ல பேட்டிங் விளையாடி வெறும் 49 ரன். இந்த சீரீஸ்ல இவர் விளையாடின 4 இன்னிங்ஸ்ல இவரோட ஹை ஸ்கோர் வெறும் 20 ரன். ஒரு நல்ல கம்பேக் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்த நிலையில இந்த சீரீஸ் இவருக்கு ஒரு மொக்க சீரீஸா அமைஞ்சது. KL ராகுல் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்லையும் கடைசி மேட்ச் கடைசி இன்னிங்ஸ்ல மட்டும்தான் ஒரு செஞ்சுரி. அதை தவிர்த்து அந்த சீரீஸ்ல பெருசா ஒன்றும் விளையாடல. அடுத்து விண்டீஸ் சீரீஸ்லையும் அதே நிலைமை தான். இப்போ ஆஸ்திரேலியா சீரீஸ்ல இங்கேயும் இதே தான். முதல் 2 டெஸ்ட் மேட்ச், அப்புறம் 3வது டெஸ்ட்ல நீக்கம், மறுபடியும் கடைசி டெஸ்ட் மேட்ச்ல வாய்ப்பு. இந்த சீரீஸ்ல 3 டெஸ்ட் மேட்ச்ல 5 இன்னிங்ஸ்ல விளையாடி 57 ரன் எடுத்தாரு. அதிகபட்சமா 44 ரன். எதுக்கு இவங்க 2 பேரையும் டீம்ல எடுக்கிறாங்கன்னு ஏகப்பட்ட மீம்ஸ் சோசியல் நெட்வொர்க்ல வலம் வந்துச்சு. இவங்க டீம்ல எடுத்து 11 பேரோட விளையாடுறதுக்கு பதிலாக ஓப்பனிங் இல்லாம வெறும் 9 பேரோட மட்டுமே பேட்டிங் விளையாடிட்டு போயிடலாம். இப்படியெல்லாம் இந்திய ரசிகர்கள் வெறுப்பாகவே பேசுற மாதிரி தான் இருந்துச்சு இவங்க 2 பேரோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ். மயங்க் அகர்வால் பிருத்விஷா காயத்தால சீரீஸ்ல இருந்து முழுவதுமா விலக அவருக்கு பதிலாக செலக்ட் ஆனவர் மயங்க் அகர்வால். இவரை டீம்ல பார்க்கணும்னு காத்துட்டு இருந்த எல்லாரையும் சந்தோஷப்பட வச்சுட்டாரு. இந்த சீரீஸ்ல இவரோட பேட்டிங் பார்க்கும்போது இவருக்கு இது டெபு சீரீஸ் மாதிரியே இல்லை. வெறும் 3 இன்னிங்ஸ் மட்டுமே பேட்டிங் விளையாடி 195 ரன், ஆவரேஜ் 65 ரன். இந்தியன் டீமுக்கு லாஸ்ட் 2 டெஸ்ட் மேட்ச்லையும் டிக்ளேர் பண்ணுற அளவு ஸ்கோர் கிடைச்சதுன்னா அதுக்கு ஓப்பனிங்ல இவரோட பர்ஃபார்மன்ஸ் முக்கிய காரணம். ஆஸ்திரேலியா கிரவுண்ட்லேயே இப்படி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருன்னா நிச்சயம் மற்ற கிரவுண்ட்லையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். இதனால இனி வரக்கூடிய எல்லா சீரீஸ்லையும் இவரும் இந்தியன் ஸ்குவாட்ல செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். புஜாரா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் எல்லாரையும் பைத்தியம் பிடிக்க வச்சுட்டாரு. இந்த சீரீஸ்ல 7 இன்னிங்ஸ்ல 1258 பால் ஃபேஸ் பண்ணி 521 ரன், 3 100, 1 50, ஆவரேஜ் 74.43. அதிக ரன்கள் சேர்த்த வரிசையில முதலிடம். இவருக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்கிறவருக்கும் இடையேயான வித்தியாசம் 171 run. 2 player of the match award வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பிளேயர் ஆஃப் the சீரீஸும் இவர்தான். இந்த சீரீஸ்ல இவரோட பொறுமையை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிருக்கிறாரு. இந்த சீரீஸ்க்கு அப்புறமா BCCI Indian test டீம்ல இவரோட கிரேடையும் அதிகரிக்க போறாங்க. இவருக்கு கொடுத்த வேலையை தனி நபரா போராடி சிறப்பா செஞ்சு முடிச்சிருக்கிறாரு.
விராட் கோலி ஆஸ்திரேலியன் கிரவுண்டில் டெஸ்ட் சீரியஸ் வின் பண்ற முதல் இந்தியன் கேப்டன். இந்த சீரியஸ்ல இவர் எடுத்த ரன் இவரோட குவாலிட்டிக்கு இவரோட ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் கம்மி தான். 7 இன்னிங்ஸ்ல பேட்டிங் விளையாடி ஒரு 100 ஒரு 50யோட 282 ரன். இவர் 50 100 ஸ்கோர் பண்ண 2 இன்னிங்ஸ் மட்டும் சேர்த்தாலே 205 ரன். மீதம் இருக்கிற 5 இன்னிங்ஸ்ல 77 ரன் தான் எடுத்திருக்கிறாரு. வழக்கமான விராட் கோலி பேட்டிங் நம்மளால பார்க்க முடியல. ஆனாலும் இவரோட பர்ஃபார்மன்ஸ் சிறப்பு தான். அதிக ரன்கள் சேர்த்த வரிசையில 3வது இடம் விராட் கோலிக்கு. அஜின்கியா ரகானே எப்பயும் நிதானமா விளையாடுற ரகானே இந்த சீரீஸ்ல கொஞ்சம் ஸ்பீடாவே விளையாடினாரு. 7 இன்னிங்ஸ்ல 2 50ஸோட 217 ரன். மிடில் ஆர்டர்ல இவரோட பேட்டிங் தான் புஜாரா விராட் கோலிக்கு நல்ல ஸ்கோர் பண்ண உதவியா இருந்துச்சு. வைஸ் கேப்டனான ரகானே பேட்டிங்ல மட்டும் இல்ல ஃபீல்டிங்லையும் அவரோட வேலையை அவர் கதம் கச்சிதமா செஞ்சு முடிச்சாரு. ரோஹித் சர்மா இவருக்கான டெஸ்ட் சான்ஸ் ஏகப்பட்ட சர்ச்சைகளுக்கு பிறகுதான் இவருக்கு கிடைச்சிருக்கு. முரளி விஜய், KL ராகுல் தொடர்ந்து சொதப்ப இவர் ஓப்பனிங் விளையாட வைக்கணும் அப்படின்னு கருத்துக்கள் வந்துச்சு. முதல் டெஸ்ட் மேட்ச்லேயே பிளேயிங் 11ல விளையாட வாய்ப்பு கிடைக்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல புஜாராவோட சேர்ந்து 6வது விக்கெட்டுக்கு நிதானமா ரன் சேர்த்தாரு. முதல் டெஸ்ட்ல காயம், அதனால ரெண்டாவது டெஸ்ட்ல விளையாடல. காயம் சரியாக மறுபடியும் மூணாவது டெஸ்ட்ல வாய்ப்பு. குழந்தை பிறந்ததால இந்தியா திரும்பினாரு, அதனால நாலாவது டெஸ்ட்ல விளையாடல. இந்த சீரியஸ்ல 2 டெஸ்ட் மேட்ச்ல 4 இன்னிங்ஸ்ல விளையாடி ஒரு 50யோட 106 ரன், அவரேஜ் 35.33. அடுத்தடுத்த சீரீஸ்ல இவருக்கான வாய்ப்பு, அதுல இவரோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Wicket keeper batsman Rishabh Pant 4 test மேட்ச்லையும் இந்தியன் டீமுக்கு இவர் தான் விக்கெட் கீப்பர். ஒரு பேட்ஸ்மேனா 4 டெஸ்ட் மேட்ச்ல 7 இன்னிங்ஸ்ல 25, 28, 36, 30, 39, 33, 159 not அவுட்னு மொத்தம் 350 ரன், ஆவரேஜ் 58.33. அதிக ரன் சேர்த்த வரிசையில் இரண்டாவது இடம். அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவில் சதம் அடிக்கிற முதல் இந்தியன் விக்கெட் கீப்பர். டெய்லண்டர் பேட்ஸ்மேனோட விளையாடும் போது அவரோட இயல்பான பேட்டிங் விளையாட முடியாமல் போனதுதான் முதல் 3-4 இன்னிங்ஸ்ல அதிக ரன் எடுக்க முடியாமல் போனதுக்கு காரணமாக இருக்கலாம். ஆனா எல்லா இன்னிங்ஸ்லையும் குறைஞ்சது 25 ரன் எடுத்திருக்கிறாரு. ஒரு விக்கெட் கீப்பரா 7 இன்னிங்ஸ்ல 6, 5, 3, 3, 1, 2ன்னு மொத்தம் 20 கேட்ச் பிடிச்சி அசத்திட்டாரு. ஒரே டெஸ்ட் மேட்ச்ல அதிக விக்கெட்டுக்கு காரணமா இருந்த விக்கெட் கீப்பர் ரிஷப் பந்த் தான். என்னதான் 20 கேட்ச் பிடிச்சிருந்தாலும் இந்த சீரீஸ்ல 5 கேட்சை டிராப்பும் பண்ணியிருக்கிறாரு Rishabh Pant. Wicket keeping batting மட்டும் இல்லாம ஸ்லட்ஜிங், ஸ்டண்ட்னு அவர்கிட்ட இருக்கிற எல்லா டைமென்ஷன்ஸையும் தரமா தெளிவா வெளிக்காட்டியிருக்கிறாரு. ரிஷப் பந்துக்கு எப்பயும் சொல்ற அதே தான் இப்பயும் சொல்றோம், விக்கெட் கீப்பிங்ல கொஞ்சம் முன்னேற்றம் தேவை. ஹனுமா விகாரி முதல் டெஸ்ட் மேட்ச்ல பிளேயிங் 11ல வாய்ப்பு இல்லை. ஆனா அடுத்த 3 டெஸ்ட் மேட்ச்லயும் வாய்ப்பு கிடைச்சது. அதுலயும் மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல ஓப்பனிங் 3 டெஸ்ட் மேட்ச்ல 5 இன்னிங்ஸ்ல பேட்டிங் விளையாடி 111 ரன். முதல் 2 டெஸ்ட் மேட்ச்ல ஓப்பனிங் சொதப்பலா அமைய மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல இவர் மயங்க் அகர்வாலோட சேர்ந்து ஓப்பனிங் விளையாடினாரு. அந்த மேட்ச்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் 40 ரன். இந்த சீரீஸ்ல இந்தியன் டீமுக்கு இதுதான் அதிகபட்ச ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப். ஷார்ட் பால் பவுன்சர்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணா இவரோட பேட்டிங் இன்னும் சிறப்பாக இருக்கலாம். ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்தியன் டீமுக்கு ஒரே ஸ்பின்னர் இவர் தான். அந்த மேட்ச்ல 2 விக்கெட்டும் எடுத்து கொடுத்திருக்கிறாரு. ஸோ ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் அமர்க்கலாம்.
ரவி அஸ்வின் இந்தியன் டீமுக்கு இந்த சீரீஸ்ல பிரைம் ஸ்பின்னராக செலக்ட் ஆனவர் ரவி அஸ்வின். ஆனால் துரதிருஷ்டவசமா ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் விளையாட முடிஞ்சது. காயம் காரணமா அடுத்தடுத்த மேட்ச்ல விளையாட முடியல. ஒரே டெஸ்ட் மேட்ச்ல மட்டும் விளையாடி இருந்தாலும் 6 விக்கெட் எடுத்திருக்கிறாரு அஸ்வின். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஒரு லோ ஸ்கோரிங் மேட்ச். அதுல இவர் எடுத்த 6 விக்கெட் இந்தியன் டீமோட வெற்றிக்கு முக்கிய காரணம். ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா. ரவி அஸ்வினோட காயம் காரணமா கடைசி 2 டெஸ்ட் மேட்ச்ல பிளேயிங் 11ல செலக்ட் ஆனாரு ரவி ஜடேஜா. 3 இன்னிங்ஸ்ல பேட்டிங் விளையாடி ஒரு 50ஓட 90 ரன். அதுலயும் கடைசி டெஸ்ட் மேட்ச்ல பிச்சு விளாசிட்டாரு. அதே போல 3 இன்னிங்ஸ்ல பவுலிங் பண்ணி 7 விக்கெட்டும் எடுத்திருக்கிறாரு. பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு எல்லாத்துலயும் அவரால் முடிஞ்ச எல்லாம் அட்டகாசமா செஞ்சு முடிச்சாரு Ravi Jadeja. Kuldeep Yadav young wrist spinner. ஒரு டெஸ்ட் மேட்ச்ல மட்டும்தான் இவருக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைச்சது. அதுலயும் ரெண்டாவது இன்னிங்ஸ் மழையால நடக்கல. ஒரே ஒரு இன்னிங்ஸ் மட்டும் பவுலிங் பண்ணி அதுலயும் 5 for. One day, T20, டெஸ்ட்னு 3 ஃபார்மேட்லையும் ஓவர்சீஸ்ல 5 for எடுத்துட்டாரு Kuldeep Yadav. Jasprit Bumrah one day, T20, டெஸ்ட்னு எல்லா ஃபார்மேட்லையும் ஒவ்வொரு மேட்ச்லையும் இந்தியன் டீமோட பவுலிங்க்கு இவர் தான் கீ. இந்த சீரீஸ்ல அதிக விக்கெட் எடுத்த வரிசையில முதலிடம் பும்ராவுக்கு. 21 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. அதுலேயும் ஒரு 5 wicket haul. Australian bowler Nathan லைனும் 21 விக்கெட் எடுத்திருந்தாலும் அவர் பும்ராவை விட 85 ஓவர் அதிகமாக வீசி இருக்கிறாரு. இந்த சீரீஸ்ல இந்தியன் டீமோட பவுலிங் யூனிட்டை இவர் ரொம்ப அற்புதமா வழிநடத்தியிருக்கிறாரு. மூணாவது மேட்ச்ல பிளேயர் ஆஃப் the match அவார்டும் வாங்கியிருக்கிறாரு பும்ரா. எல்லா மேட்ச்லையும் கன்சிஸ்டன்ஸ் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்த சீரீஸ் வின் பண்றதுக்கு முக்கிய காரணம் ஜஸ்பிரீத் பும்ரா. முகமது ஷமி இந்த சீரீஸ்ல இவரோட லைன், லென்த், ஃபேஸ்னு எல்லாமே சிறப்பு. 16 விக்கெட்டோட அதிக விக்கெட் வீழ்த்தி வரிசையில மூணாவது இடம் முகமது ஷமி. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்தியன் டீம் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அந்த மேட்ச்ல 6 விக்கெட் வீழ்த்தி அசத்தினாரு முகமது ஷமி. இஷாந்த் சர்மா இந்த சீரீஸ்ல இந்தியன் ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பேக்கேஜ் இவர் தான். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இவர் பவுலிங்ல ஆரோன் ஃபின்ச் போல்டானது பயங்கரம். 3 டெஸ்ட் மேட்ச்ல 11 விக்கெட். பும்ரா விட்டா சமி, சமி விட்டா இஷாந்த்னு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலிங் மொத்தமும் இந்த சீரீஸ்ல படு பயங்கரம். இவங்களை தவிர உமேஷ் யாதவ் ஒரே ஒரு மேட்ச்ல மட்டும்தான் விளையாடினாரு. அதுலயும் 2 விக்கெட். முன்ன எப்பயும் இல்லாத அளவு இந்தியன் டீமோட ஃபாஸ்ட் பவுலிங் பட்டையை கிளப்பிட்டாங்க. பவுலிங் யூனிட்ல ஸ்பின்னர்ஸும் இருக்கிறாங்க. ஆனாலும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கிட்ட இருந்து அவங்களோட தனிப்பட்ட துறையா நினைக்கிற அளவுக்கு சிறப்பான பவுலிங் கிடைச்சது. இந்த சீரீஸ்ல ஒட்டு மொத்தமா அதிக ரன் சேர்த்தவங்க, அதிக 50+, அதிக 100+, அதிக 4, அதிக 6, அதிக விக்கெட் வீழ்த்தினவங்க, அதிக 5 விக்கெட் ஹால், அதிக பிளேயர் ஆஃப் the match, இப்படி எல்லா வரிசையிலும் இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் டாமினேஷன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அசத்தி இருக்கிறாங்க. இந்த சீரீஸ்ல எந்த பிளேயரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.